ஆதியே துணை. எமன் படர் அடிபடு திருமெய்ஞ்ஞானக் குரல். யுக இறுதி நீதி தீர்ப்பு கர்த்தர் பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் அருளிச் செய்தது. வாக்கியம் 2 தொடர்ச்சி. இவ்வளவு பிரத்யட்சமான நிஜமான திட்டமான நித்திய செயலுடைய தெய்வத்தின் இந்த ஆலயம் உலகத்தார் கண்ணுக்கு எப்படி இருக்கிறது? ஆலயம் என்ற பெயர் மட்டும் உள்ளதும் செயல் துளியும் இல்லாததுமாகிய அவற்றை எவ்வளவு மதிக்கிறார்கள்? அந்த அளவில் ஆயிரத்தில் ஒரு பங்கு கூட இந்த செயலுடைய ஆலயத்தை மதிக்க மாட்டார்களே. நிச்சயம் ஆலயம் அவைதான் என்று கருதுகிறார்கள். உடல் பொருள் ஆவி எல்லாம் அதற்கே செலவு செய்கிறார்கள். பலன் வந்ததா என்று பார்க்கிறதே இல்லை. இந்த ஆலயத்தினுடைய உண்மை அவர்களுக்கு தெரியுமா? தெரியாது என்று சொல்வதால் நாரிச்சாகும் நரக ஆபத்திலிருந்து தப்ப முடியுமா? மெய்யை மெய்யென்று அறியாதவர்கள் கதி அதோ கதிதான். இந்த பிரம்மாண்டமான உலகத்தில் உதயகிரியிலிருந்து அஸ்தகிரி வரைக்கும், தென் துருவம் முதல் வடதுருவம் வரைக்கும் நிறைந்திருக்கும் மனுக்குலம் அவ்வளவு பேருக்கும் மெஞ்ஞான செயலுடைய தெய்வம் வேணுமே. அதற்கு என்ன செய்கிறார்கள்? பொய்யான அநியாய வழியிலேயே போய் கோடான கோடி பேர் நரகத்தீயில் மாண்டு நாசமாகிறார்கள். இங்கு மெய்யான தெய்வத்துணை கொண்டு மீட்படைய வந்திருப்பவர்களோ மிக மிக குறைவு. அதையும் இதையும் அளந்து பார். ஆடு மாடு ஈ எறும்பு கோடா கோடியாக இருந்தாலும் அவ்வளவையும் ஒரு மனிதனுக்கு ஈடாக சொல்ல முடியுமா? அவ்வாறே உலகிலுள்ள மனுச்சதலம் அவ்வளவையும் சேர்த்தாலும் இங்கு வந்து மீட்படைந்த ஒரு தலைக்கு ஈடாகுமா? ஆகாது என்று மெய்வழி சாலை ஆண்டவர்கள் அருளி செய்துள்ளார்கள். நமஸ்காரம்.